குத்திட்டான் குத்திட்டான்னு சொல்கிறீங்க ஏன் குத்தனா எத்தனையோ தாய் தந்தையை வந்து பார்த்துக்க முடியாமல் ரோட்லேயோ ஃப்ளாட் படத்துலேயோ அநாத சேர்த்துட்டு சேர்த்துருப்பேன் இந்த காலத்தில் தன் தாய் பெற்றெடுத்த அந்த தாய் வழியால் துடிக்கிறத பார்க்க முடியாமல் ஒரு டாக்டரை குத்திட்டான் நான் நியாயப்படுத்தலை தவறு தான் ஒரு உயிருக்காக இன்னொரு உயிர் எடுக்கிறது தவறு தான் நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் டாக்டர்கள் என்ன பண்ணுறாங்க எல்லாரும் கரெக்டாக நடந்துக்கிறாங்களா இந்த டாக்டர் என்ன பண்ணார் ஏது பண்ணுறது அப்புறம் வருவோம் எல்லா டாக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாரும் கரெக்டாக பார்க்குறாங்களா தோ டூ டேஸ் முன்னாடி ஒரு கர்ப்பிணி பையன் செத்துட்டா தோ இன்னைக்கு காலையில் அந்த டாக்டர் குத்து வாங்கின ஹாஸ்பிட்டல்லையே ஒரு சின்ன பையன் செத்துட்டான் ஒரு வைத்த வழின்னு வந்தான் ஒரு கல் இருக்குன்னு வந்தான் அவன் செத்துட்டான் அப்போ என்ன நடக்குது நான் என்ன கேட்குறேன்னா பையன் டாக்டரை குத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ வரீங்க எம்பி வரீங்க துணை முதலமைச்சர் வரீங்க முதலமைச்சர் ஆறுதல் தெரிவிக்கார் எல்லாம் பண்ணுறீங்க அப்போ டாக்டர் உயிர் உயிர் அப்போ பொதுமக்கள் உயிரே எது என்னையா நியாயம் என்னையா போயிட்டு இருக்கு இங்க தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு இப்போ வா துணை முதலமைச்சர் வா எம்எல்ஏ வா எம்பி வா அறிக்கை விட்டு அத்தனை பேர் திருப்பி வா இந்த பொதுமக்கள் உயிருக்கு என்ன யாரை நம்பி வராங்க அரசாங்க டாக்டர்களை நம்பி தான் வராங்க யார் காப்பாற்றணும் இதை சொல்றான் எந்த ட்ரீட்மெண்ட்டை பார்க்கலன்னு சொல்கிறான் பதில் சொல்லு வா துணை முதலமைச்சர் வா வா அன்னைக்கு வந்த வா இன்னைக்கு வா அந்த பொதுமக்களுக்கு அந்த கண்ணீருக்கு நீ பதில் சொல்லுவா அந்த பையன் குத்திட்டான்ட்டு ஏழு கேஸ் எட்டு கேஸ் ஒன்பது கேஸ் போடுறீங்கல்ல நான் என்ன கேட்குறேன் இப்போ இந்த அம்மா செத்து இந்த பையன் செத்து போயிட்டான் முந்தாண்டு அந்த அம்மா செத்து இந்த மாதிரி டெய்லி நியூஸில் தெரிஞ்சது ரெண்டு விஷயம் நியூஸில் தெரியாமல் பல விஷயங்கள் இருக்குது இப்போ இவங்க மேலாம் என்ன கேஸ் போடுவீங்க இப்போ இந்த பையன் செத்துருக்கா அதை பார்க்காத அந்த டாக்டர்ஸ் அந்த நர்ஸ் மேலே எத்தனை கேஸ் நீங்க பதிய போறீங்க காவல்துறையே சார் ரத்தம் கொதிக்குது சார் சார் இப்ப ஒரு ஜிஹெச் இருக்குன்னு வச்சுங்களேன் ஒரு ஸ்கேன் எடுக்க போனா ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் நிக்கிறாங்க ஏன் கண்ட கருமத்துக்கு நிதி ஒதுக்கிற நீங்க செத்தவனுக்கு சமாதி அமைக்கிற நீங்க ஏன் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு பத்து எக்ஸ்ரே சென்டர் வைங்க பத்து ஸ்கேன் சென்டர் வைங்க ஓட்டு வாங்க மாட்டேன் காலில் விழுற அம்மா தாயின் பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து ஓட்டு வாங்குற இரநூறு முந்நூறு கொடுத்து பிச்சை எடுத்து ஓட்டை வாங்கி ஏமாத்துறேன் ஆனால் அதுக்கப்புறம் வந்து எங்கள் சத்தாக எனக்கு என்ன இருந்தால் என்னையா அர்த்தம் யார் யா மக்களை காப்பாற்றுவான் அரசாங்கம் எதுக்கு எதுக்கு வேணும் வேணும் நல்லா வேணும் இரநூறுக்கும் இன்னூறுக்கும் இந்த இந்த கோட்டுக்கும் இந்த பிரியாணிக்கும் கையேந்தி நிற்கிற இந்த மக்கள் கூட்டங்கள் மாறுற வரைக்கும் இந்த அவல நிலை இருக்கத்தான் செய்யும் படுங்க படுங்க இன்னும் நல்லா படுங்க திருந்தணும் மக்கள் திருந்தணும் தயவு செய்து மானம் சூடு சுரண உள்ள அத்தனை பேரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்கள் திருந்துட்டோம் எண்ணூறு முன்னூறுக்கு ஆசைப்பட்டு ஓட்ட போட்டு இன்னைக்கு இத்தனை உயிர்கள் போயிட்டு இருக்கேன்னு என்ன சொல்கிறது தெரில